பிரதமர் NarendraModi தலைமையிலான மத்திய அரசின் கீழ் இந்திய பாதுகாப்புத் துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள் வரலாற்று சிறப்புமிக்கதாக மாறியுள்ளன. ராணுவம் வெறும் போர்த்திறன் கொண்ட படை என்ற நிலையை தாண்டி நவீன தொழில்நுட்பங்களும் தன்னிறைவு நோக்கங்களும் இணைந்த தேசிய வலிமையின் அடையாளமாக மாறியுள்ளது. முன்னொரு காலத்தில் இந்திய ராணுவம் பெரும்பாலும் பாரம்பரிய ஆயுதங்கள், வெளிநாட்டு உற்பத்திகள் மற்றும் பழைய போர் நடைமுறைகளையே நம்பியிருந்தது. ஆனால் இன்று இந்திய ராணுவம் உலகின் முன்னணி தொழில்நுட்ப சக்திகளுடன் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது. S-400, BrahMos, அக்னி, பிருத்திவி போன்ற ஏவுகணை திட்டங்கள் இந்தியாவை வலுவான ஏவுகணை சக்தியாக மாற்றியுள்ளன. ராணுவத்தின் அனைத்து பிரிவுகளிலும் ஒருங்கிணைந்த தகவல் பரிமாற்றம் மற்றும் டிஜிட்டல் போர் அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த நவீனமயமாக்கல் பணிகளில் புதிய அத்தியாயம் எழுதப்படுவதற்கு காரணமாக இருக்கும் ஒன்று பைரவ் பட்டாலியன் என்ற புதிய படைப்பிரிவுகளின் உருவாக்கமாகும். இந்த பிரிவுகள் ராணுவத்தின் அதிரடி நடவடிக்கை திறனை பல மடங்கு உயர்த்தும். ஒவ்வொரு பைரவ் பட்டாலியனிலும் சுமார் 250 வீரர்கள் இடம்பெறுவர். இவர்களில் காலாட்படை, பீரங்கி பிரிவு, வான் பாதுகாப்பு அணிகள் ஆகியவை ஒருங்கிணைந்தவையாக இருக்கும். இவர்கள் வழக்கமான ராணுவமும் மிகுந்த பயிற்சியுடன் செயல்படும் பாரா சிறப்பு படைகளும் இணைந்த கலவை படையாக செயல்படுவார்கள். எல்லை மோதல்கள், தீவிரவாத நடவடிக்கைகள், திடீர் தாக்குதல்கள் போன்ற எந்தவொரு சூழ்நிலையிலும் உடனடியாக பதிலளிக்கக்கூடிய வகையில் இவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இது எதிர்கால போர்த்திறனில் இந்தியா மிகுந்த முன்னிலை வகிக்கப் போவதற்கான தெளிவான அறிகுறி. இன்றைய உலகில் போர்கள் வானில் மட்டுமல்ல, இணையத்திலும் நடைபெறுகின்றன. இதை உணர்ந்த மத்திய அரசு பாதுகாப்புத்துறையின் அடிப்படை அமைப்பை விரிவுபடுத்தி இணைய பாதுகாப்பிற்காக தனித்த டிஃபென்ஸ் சைபர் ஏஜென்சியையும் விண்வெளி பாதுகாப்புக்காக டிஃபென்ஸ் ஸ்பேஸ் ஏஜென்சியையும் உருவாக்கியுள்ளது. செயற்கைக்கோள் வழியாக எதிரி இயக்கங்களை கண்காணிக்கும் நேற்று அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற மிஷன் சக்தி முயற்சியில் இந்தியா விண்வெளியில் எதிரி செயற்கைக்கோளை அழிக்கும் திறனை நிரூபித்து உலகம் முழுவதும் கவனத்தை பெற்றது. முன்னதாக இந்தியா வெளிநாடுகளிலிருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்த நாடாக இருந்தது. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. ஆத்ம நிர்பர் பாரத் கொள்கையின் கீழ் makeinindia திட்டம் பாதுகாப்புத் துறையில் தன்னிறைவை உருவாக்கியுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் போர் விமானம், அர்ஜுன் டேங்க், INS Vikrant கப்பல் போன்றவை இந்திய தொழில்நுட்ப திறனை உலகளவில் உயர்த்தியுள்ளன. DRDO, HAL, BEL போன்ற இந்திய நிறுவனங்கள் இப்போது வெளிநாட்டு நிறுவனங்களுடன் போட்டியிடும் திறனும் வளர்ந்துள்ளன. மேலும் முன்னதாக 3 படைகள், ராணுவம், வான்படை, கடற்படை தனித்தனியே செயல்பட்டன. ஆனால் தற்போது சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் என்ற ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு அமைப்பு மூலம் மூன்றுமே ஒரே தலைமையில் செயல்படுகின்றன. இதனால் முடிவுகள் விரைவாக எடுக்கப்படுகின்றன.
எல்லை நடவடிக்கைகள் ஒரே திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. மேலும் மூன்று படைகளும் ஒரே நோக்குடன் செயல்படுகின்றன. இன்றைய இந்தியா பாதுகாப்பு என்ற வழக்கமான சொல்பொருளை தாண்டி புதிய அர்த்தத்தை உருவாக்கியுள்ளது. இந்தியா இப்போது எதிரியின் தாக்குதலுக்கு காத்திருக்கும் நாடாக இல்லாது முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு எதிரியின் முயற்சிகளை தடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற நாடாக மாறியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு, ட்ரோன் தொழில்நுட்பம், புலனாய்வு நெட்வொர்க், செயற்கைக்கோள் கண்காணிப்பு ஆகிய அனைத்தும் ஒன்றிணைந்து இந்திய ராணுவத்தை உலகின் மிக வலிமையான சக்திகளில் ஒன்றாக மாற்றியுள்ளன.